இந்த உலகில் பிறந்த உயிர்களிலேயே மனிதர்களுக்குத்தான் தன் குறிக்கோளை அடைய திட்டமிட்டு செயல்படுத்தும் சக்தி மிக்க ஆற்றல் உண்டு. பசிக்கும் போது வயிற்றுக்கு உணவும், கண் சொக்கும் போது உறக்கமும், மானத்தை மறைக்க உடையும் மட்டுமே கொண்டிருந்தாலும் இவைகள் நமக்கு பழுதின்றி கிடைக்கக்கூட நாம் அவசியம் உழைக்க வேண்டும் கட்டாயத்தில் இருக்கின்றோம். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கூட அது உண்டுதான் என்றாலும் மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாதென்ற மாமேதை கார்ல் மார்க்சின் தத்துவத்தின்படி ஓடி ஓடி உழைக்கின்ற வர்க்கத்திற்குத்தான் இது பொருந்தி போகிறது. அறிவலைக்காக பேசிக்கொண்டு இருப்பது பாரதி மேல்நிலைப் பள்ளியிலிருந்து நான் உங்கள் அபிமான வளர்மதி. ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தான். தான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், தன்னால் பெரிய பணக்காரன் ஆக முடியவில்லையே என்ற வருத்தம் அவனுக்கு இருந்தது. எனவே ஒரு குருவிடம் சென்று ஆலோசனையும் ஆசீர்வாதமும் பெறலாம் என்று முடிவு செய்து கொண்டு அருகில் இருந்த ஆசிரமத்திற்கு சென்றான். குருவே, நான் கஷ்டப்பட்டு உழைக்கின்றேன், மிகவும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன். ஆனால் என்னால் வாழ்க்கையில் பெரிய பணக்காரன் ஆக முடியவில்லை. நான் வாழ்க்கையில் வெற்றி பெற தாங்கள்தான் ஏதேனும் ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்றான். அதற்கு குரு அந்த விவசாயியை நோக்கி, உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் குறிக்கோள் வைத்திருக்கிறாயா? அதை தொடர்ந்து கடைபிடிக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு விவசாயி, குருவே, எனக்கு லட்சியம், குறிக்கோள் அப்படியெல்லாம் எதுவும் தெரியாது என்றான். சரி, இனிமேலாவது ஒரு குறிக்கோளை வைத்துக்கொள். அந்த குறிக்கோளை அடைய வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் தினசரி செயலாற்ற வேண்டும். அந்த குறிக்கோளை அடையும் வரை அதே நினைப்பில் இருக்க வேண்டும். அந்த குறிக்கோளை நோக்கியே செயல்பட வேண்டும் என்றார் குரு. அப்படி இருந்தால் நிச்சயமாக நீ வெற்றி பெற்று விடலாம். குருவுக்கு நன்றி சொல்லிவிட்டு வெளியில் வந்தான் விவசாயி. ஆசிரமத்திற்கு வெளியே சில குயவர்கள் பானை செய்து கொண்டிருப்பதை பார்த்தான். உடனே அவனுக்கு ஒரு லட்சியம் வந்துவிட்டது. இன்று முதல் நான் காலையில் எழுந்து யாரேனும் ஒரு பானை செய்யும் குயவனை பார்த்துவிட்டு தான் காலை உணவு உண்பேன் என்று ஒரு குறிக்கோளை வைத்து கொண்டான் விவசாயி. இந்த குறிக்கோளால் என்ன பயன்? ஆனாலும் அந்த விவசாயி தொடர்ந்து அந்த குறிக்கோளில் விடாப்பிடியாக இருந்தான். தினசரி காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு இறைவனை வணங்குவான். பிறகு அந்த ஊரில் குயவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று அவர்களை பார்த்து வணக்கம் சொல்லிவிட்டு வந்துதான் சாப்பிடுவான். அப்படியே இரண்டு ஆண்டுகள் போய்விட்டன. வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அவன் தன் லட்சியத்தை விடுவதாக இல்லை. குரு சொல்லியிருக்கிறார், லட்சியத்தை அடையும் வரை உன் பாதையிலிருந்து தவறிவிடக்கூடாது. ஒரு நாள் கூட இடைவிடாமல் தவம் போல் செய்தால்தான் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்லியிருந்தார் குரு. எனவே அந்த விவசாயி தினசரி சென்று ஒரு குயவனை பார்த்து வணக்கம் சொல்லிவிட்டு வந்துதான் காலை உணவு சாப்பிடுவான். ஆனால் இதற்கும் ஒரு நாள் சோதனை வந்துவிட்டது. அன்று குயவனை பார்ப்பதற்காக காலையில் வெளியில் சென்றான். ஆனால் அந்த ஊரில் குயவர்கள் யாரையும் காணவில்லை. எல்லோரும் எங்கோ வெளியூர் சென்று விட்டார்கள். விவசாயி இங்கும் அங்கும் தேடி அலைந்தான்.
எங்குமே குயவர்கள் பார்க்க முடியவில்லை. காலை பதினோரு மணி ஆகிவிட்டது. பசி மயக்கம் கண்களை சுழற்றியது. இருந்தாலும் அவன் தன் லட்சியத்தை விடுவதாக இல்லை. பானை செய்பவரை பார்த்துவிட்டு வந்துதான் சாப்பிடுவேன் என்பதில் உறுதியாக இருந்தான். அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அருகில் இருந்த காட்டிற்கு சென்றால் அங்கே யாரேனும் குயவர்கள் மண் வெட்டி கொண்டு இருக்கலாம், அவர்களை பார்த்து விடலாம் என்று நினைத்து அருகில் இருந்த காட்டுக்கு சென்றான். அவன் நினைத்தது போலவே தூரத்தில் யாரோ மண் வெட்டும் சத்தம் கேட்டது. விவசாயிக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. காலை மணி பனிரெண்டை கடந்துவிட்டது. பசி மயக்கம் வேறு. அந்த குயவன் அருகில் சென்றான் விவசாயி. அந்த குயவன் பூமியிலிருந்து மண்ணை வெட்டி கொண்டிருந்தான். மண்வெட்டியால் மண்ணை வெட்டும் கொண்டு இருக்கும் போது திடீரென்று அவனுக்கு பூமியிலிருந்து வைரங்கள் கிடைத்தது. வைரங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டபடியே வைரங்களை வெட்டி மேலே போட்டு கொண்டிருந்தான் குயவன். விவசாயிக்கோ குயவனை பார்த்த மகிழ்ச்சி. இவனை பார்த்துவிட்டு காலை சாப்பாடு சாப்பிட்டு விடலாம் என்று மகிழ்ச்சி. அவனை பார்த்த சந்தோஷத்தில் நான் பார்த்து விட்டேன், நான் பார்த்து விட்டேன் என்று கத்தினான். மண்பானை செய்யும் குயவனுக்கோ அதிர்ச்சி. தான் வெட்டி எடுக்கும் வைரங்களை பார்த்து விட்டான் என்று அவன் நினைத்தான். உடனே அந்த விவசாயியின் வாயை மூடி அழைத்து வந்தான் குயவன். இதோ பார், இந்த வைரக்கற்களை பார்த்தது நாம் இரண்டு பேர் மட்டும்தான். எனவே வெளியில் சொல்ல வேண்டாம், நாம் இருவரும் இந்த வைரக்கற்களை பிரித்து கொள்ளலாம் என்று சொல்லி அந்த வைரக்கற்களை அந்த இருவரும் பிரித்து கொண்டார்கள். விவசாயி பெரிய பணக்காரன் ஆகிவிட்டான். இந்த கதையின் நீதி: ஒரு உப்பு சப்பில்லாத ஒரு குறிக்கோளை தொடர்ந்து கடைபிடித்தால் கூட மிகப்பெரிய வெற்றி அடைய முடிகிற போது, ஒரு உயர்ந்த குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதில் தொடர்ந்து நடை போட்டால் நாம் பெரிய வெற்றியை அடைய முடியும். வைராக்கியத்தை வைத்திருப்பவர்களுக்கு பூமி வைர புதையல்களை அள்ளித்தந்து கொண்டுதான் இருக்கிறது. லட்சிய நடை போடுங்கள், வெற்றி எனும் விடை கிடைக்கும். எந்த விதையும் விதைத்தவுடன் வளர்ந்து விடாது. உன் வியர்வை துளிகளை ஊற்றிக்கொண்டே இரு, வெளிவரும் வெற்றியாக என்று கூறி பெறுகிறேன் விடை வருகிறேன். நன்றி, வணக்கம்.